ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. நேற்றைய உரையில் சென்னையைச் சேர்ந்த ரங்கசாமி ஐயங்கார் என்ற அன்பர் ஒருவர் அடிக்கடி சுவாமியை பார்க்க வருவார். அப்படி ஒரு முறை பார்க்க வரும்போது உச்சி நேரத்தில் குளத்தில் இறங்கி நீராடத் துவங்கினார். பச்சையம்மன் கோயிலுக்குள் இருந்த பாலசுவாமி திடீரென்று வெளியே வந்தார். இயற்கை உபாதைக்காக வெளியே போகின்றார் என்று அன்பர்கள் நினைத்தார்கள். ஆனால் அது அல்ல காரணம் என்று முடித்திருந்தோம் அல்லவா? வாருங்கள், என்ன காரணம் என்று பார்ப்போம். அந்த குளத்துக்கு அருகே உள்ள காட்டுப்பகுதியில் வசித்த சிறுத்தை ஒன்று கடும் வெயில் காரணமாக ஏற்பட்ட தாகத்தை தீர்த்து கொள்ள குளக்கரைக்கு வந்து கொண்டிருந்தது. பாலசுவாமி அந்த சிறுத்தையை பார்த்து, நீ சற்று நேரம் கழித்து வா, உன்னை கண்டால் ரங்கசாமி பதறுவான், பயப்படுவான், இப்போது போய்விடு என்று மென்மையான குரலில் சொன்னார். சிறுத்தை உடனே அங்கிருந்து நகர்ந்து விட்டது. கரையேறி கொண்டிருந்த ரங்கசாமியை பார்த்து பாலசுவாமி, இந்த மாதிரி உச்சி நேரத்தில் குளங்களில் குளிக்கக்கூடாது, காட்டு மிருகங்கள் நீர் குளிக்க வரும் நேரம் இது என்று தெளிவுபடுத்தினார். சிறுத்தை வந்தது பற்றி ஒன்றும் சொல்லவே இல்லை. காட்டு விலங்குகள் கூட சுவாமியிடம் அடிபணிந்தன என்று இந்த நிகழ்வு மூலமாக நமக்கு தெரிகின்றது. எளிமைக்கு உதாரணம் பாலசுவாமி. ஒரு மலையாள துண்டை ஒரு அன்பர் தர அதை தான் உடம்பு துடைத்துக் கொள்ள உபயோகப்படுத்தி வந்தார். அந்த துண்டு நாளடைவில் நார் நாராக கிழிந்து விட்டது. ஆனால் பாலசுவாமி அதை ஒருபோதும் மற்றவர் முன் பிரித்ததே கிடையாது. துண்டை ஒரு பந்தாக சுருட்டி உடம்பு துடைக்க பயன்படுத்துவார். பாறை இடுக்கில் உலர்த்தி விடுவார். பாலசுவாமியின் அன்பர் ஒருவர் இப்படி இடுக்கில் இருக்கும் துண்டை கண்டு வேதனைப்பட்டார். எங்கள் உபயோகத்துக்கென எங்களிடம் பெட்டி பெட்டியாக துண்டுகள் இருக்க உங்கள் துண்டு பற்றி அக்கறை இல்லாமல் இருந்து விட்டோமே என்று வெட்கப்பட்டார், அழுதார். அன்பர் வருத்தப்பட்டதை கண்டு பாலசுவாமி ஒரே ஒரு துண்டும் ஒரே ஒரு கோமண துணியும் எடுத்துக்கொள்ள சம்மதித்தார். எளிமை சுவாமியிடம் இயல்பாக இருந்தது. எளிமை இங்கு போதிக்கப்படவில்லை, மாறாக வாழ்வாகவே மாறிவிட்டது. பாலசுவாமியை தங்கள் குழுவோடு சேர்த்துக்கொள்ள பலருக்கும் ஆசை. பகட்டற்ற ஒரு ஞானியின் பேச்சிலும் நடத்தையிலும் மயங்கி இவர் எங்கள் மடத்தைச் சேர்ந்தவர், எங்கள் இனத்தைச் சேர்ந்தவர் என்று சொல்லிக்கொள்ளும் ஆவல் இருந்தது. சிருங்கேரி மடத்தைச் சேர்ந்த பண்டிதர் ஒருவர் வந்தார். பாலசுவாமியிடம் பல விஷயங்களை பேசினார். அப்படி பேசும்போது, உங்களுக்கு தெரியாததல்ல, நீங்கள் அந்தண குலத்தில் பிறந்தவர்கள், எனவே தாங்கள் முறைப்படி சந்நியாசம் பெறுவது சிறப்பு அல்லவா? அப்போதுதானே அந்தணருக்குரிய எந்த கிரியையும் செய்யாதிருக்கும் உரிமையை பெறுவீர்கள். துறவு பூணாது கிரியைகளை நிறுத்துவது பாவம் அல்லவா? நீங்கள் சம்மதித்தால் என் மடத்துக்கு போய் தாங்கள் சந்நியாசம் பெறுவதற்குரிய வஸ்துக்களோடு வருகின்றேன். காவி உடை உடுத்தாது போனாலும் பரவாயில்லை, தங்களுடைய கௌபீனமாவது காவி நிறத்தில் இருக்கட்டும் என்று வேண்டினார். பாலசுவாமியை தங்களுடைய குரு பரம்பரையில் சேர்த்துக்கொள்ள விரும்புவதாகவும் தெரிவித்தார். மதிய உணவுக்கு மலைக்கு கீழே போகப் போவதாகவும் மறுபடி மேலே வரும்போது தக்க பதில் சொல்லும்படியும் கேட்டுக்கொண்டார். சிருங்கேரி மடத்து அன்பர் போன பிறகு முதியவர் ஒருவர் ஒரு மூட்டையோடு மலைக்கு மேலே வந்தார். அவர் முகம் பாலசுவாமிக்கு பரிச்சயமானதாக இருந்தது. அந்த மூட்டை புத்தக மூட்டை போல இருந்தது. வந்தவர் மூட்டையை இறக்கி வைத்துவிட்டு குளித்து விட்டு வருவதாக கூறி சென்றார். அவர் சென்ற பிறகு பாலசுவாமி அந்த மூட்டையை பிரித்து பார்த்தார். மேலே முதன்மையாக ஒரு புத்தகம் இருந்தது. அது ஒரு வடமொழி புத்தகம். அருணாச்சல மகாத்மியம் என்கின்ற தலைப்பில் இருந்த புத்தகம். தமிழில் அருணாச்சல புராணம் உண்டு. ஆனால் வடமொழியில் அருணாச்சல மகாத்மியம் என்கின்ற ஆச்சரியத்துடன் புத்தகத்தை பாலசுவாமி பிரித்தார். வடமொழியில் அருணாச்சல மாக்கிய மகாத்மியமா, ஆச்சரியமாக இருக்கின்றதே என்று புத்தகத்தை பாலசுவாமி பிரித்தார். புத்தகத்தில் முதல் ஸ்லோகமாக ஈஸ்வரனே அருணாச்சல தலத்தை பற்றி பெருமையுடன் உரைப்பதாக ஒரு ஸ்லோகம் இருந்தது. அந்த அருணாச்சல தலத்தின் மூன்று யோசனை தூரத்துக்குள், அதாவது சுமார் இருபது மைல் அதுக்குள் இருப்பவர்களை தீட்சை எதுவுமின்றி எல்லா பந்தங்களிலிருந்தும் விடுவித்து அவர்களுக்கு உயர்ந்த நிலையை நிலையை கொடுப்பேன். இது ஈஸ்வரனான என் ஆணை என்றிருந்தது. பாலசுவாமி அந்த முதியவர் வருவதற்குள் அந்த ஸ்லோகத்தை எழுதி கொண்டு அந்த புத்தகத்தை இருந்த இடத்திலேயே வைத்து விட்டார். மறுபடி அந்த முதிய அந்தணர் வந்தாரா இல்லையா என்பது பாலசுவாமிக்கு தெரியவே இல்லை. ஆனால் மலை இறங்கி போன பண்டிதர் வந்தார். அவரிடம் இந்த ஸ்லோகத்தை காட்டினார் பாலசுவாமி. படித்தவரான அவர் இதை புரிந்து கொண்டு தன்னை மன்னித்து விடுமாறு கூறி விடைபெற்றார். பின்னர் தன் குருவான ஸ்ரீ நரசிம்ம பாரதியிடம் இது பற்றி கூறிய போது அவரை ஸ்ரீ நரசிம்ம பாரதி கடிந்து கொண்டாராம். வந்தவர் யார், சிவபெருமானா என்று பிற்பாடு அன்பர் ஒருவர் கேட்டதற்கு பாலசுவாமி ஆம் என்று தலையசைத்திருக்கின்றார். தான் என்கின்ற அகந்தியை துறந்த பாலசுவாமிக்கு காவியும் தீட்சையும் எதற்கு? சத்தியத்துக்கு எந்த வேடமும் தேவையில்லையே. தொடர்ந்து ரமண மகரிஷியின் நிகழ்வுகளை நாளை பார்ப்போமா? ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய.